பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி 6. பாண்டியன் எக்ஸ்பிரஸ் புறப்படுவதற்கு 10 நிமிடங்களே இருந்தன. எக்மோர் வந்து இறங்கி ஸ்டேஷன் வாசல் சங்கீதாவில் சப்பாத்தி குருமாவும் தயிர் சாதமும் வாங்கி கொண்டு பிளாட்ஃபார்ம் கண்டுபிடித்து இவன் வண்டியை அடைவதற்கு 2 நிமிடங்களே மிச்சம் இருந்தன. நடைபாதை கடையில் வாழைப்பழமும் தண்ணீர் பாட்டிலும் வாங்கி கொண்டு திரும்புகையில் ஒரு ராட்சச உலோக பாம்பாக இவன் வண்டி தண்டவாளத்தில் ஊர்ந்து கொண்டிருந்தது. நகரத் தொடங்கியிருந்த வண்டியின் கூடவே ஓடி இவன் பெட்டியை தேடி இருக்கையில் அமர்ந்தான். அதிர்ஷ்டவசமாக இந்த முறை இவனுக்கு ஜன்னல் இருக்கை கிடைத்திருந்தது. பேருந்தோ புகை வண்டியோ ஜன்னல் ஓர இருக்கை என்பது இவனுக்கு தீராத காதல். ஆனால் 90% பயணங்களில் வேறு யாரோ அங்கு அமர்ந்து வண்டி கிளம்புவதற்கு முன்பே தூங்கி வழிந்து கொண்டிருப்பார்கள். பார்ப்பதற்கு நிறைய காட்சிகளும் படிப்பதற்கு கொஞ்சம் புத்தகங்களும் பழகுவதற்கும் பேசுவதற்கும் எதிரில் அன்பான மனிதர்களும் வாய்த்தால் வாழ்க்கை முழுவதும் இந்த ஜன்னல் ஓரத்து இருக்கையிலேயே வசித்துவிட இவனுக்கு சம்மதம். ஆயினும் போய்க்கொண்டும் வந்து கொண்டும் இருக்கும் பேருந்துகள், திருவிழாவுக்கு திருவிழா வெளியே வரும் தேர். கவிஞர் விக்ரமாதித்யனின் கவிதையைப் போல எப்போதாவது வந்தால்தான் அது ஊர்வலம், எப்போதும் வந்தால் அதில் என்ன ஆச்சரியம்? தினம் தினம் வந்து கொண்டிருந்தால் வானவில்லை யார் அன்னார்ந்து பார்ப்பார்கள்? இந்த பயணம் கூட மதுரையில் ஒரு நண்பரின் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக கடைசி நேரத்தில் முடிவானதுதான். சாவகாசமாக இவனது லெதர் பேக்கை இருக்கைக்கு அடியில் வைத்துவிட்டு நிமிர்ந்தபோதுதான் 2 விஷயங்களை கவனித்தான். ஒன்று, ரயில் வழக்கமாக செல்லும் திசையில் இல்லாமல் பின்பக்கமாக எதிர் திசையில் சென்று கொண்டிருந்தது. 2, இவனைத் தவிர அந்த பெட்டியில் யாருமே இல்லை. எல்லோரும் கடைசி நேரத்தில் வண்டியை தவறவிட்டு விட்டார்களா? அது எப்படி சொல்லி வைத்தார் போல எல்லோரும் தவற விடுவார்கள். இவன் இருக்கையை விட்டு எழுந்து எல்லா இருக்கைகளையும் சென்று பார்த்தான். அந்த பெட்டியிலேயே யாரும் இல்லை. பாண்டியன் எக்ஸ்பிரஸில் தான் ஏறினோமா என்று இவனுக்கு சந்தேகம் வந்தது. பிளாட்ஃபார்ம் எண் பார்த்து பெயர் பலகை பார்த்து எதிரில் சென்று கொண்டிருந்த டிடிஆர் ஒருவரிடம் விசாரித்துத்தானே வண்டியில் ஏறினான். குழப்பத்துடன் மீண்டும் இவன் இருக்கைக்கு வந்தபோது எதிர் இருக்கையில் ஒருவர் அமர்ந்திருந்தார். இவனை பார்த்து புன்னகையுடன் வணக்கம் என்றார். இவனும் வணக்கம் சொல்லிவிட்டு, சார், இது பாண்டியன் எக்ஸ்பிரஸ் தானே? இந்த பெட்டியில யாருமே இல்லையே என்றான். இந்த பெட்டியில மட்டுமில்ல, இந்த ரயில் முழுக்க யாரும் கிடையாது, ஏன்னா இது கால ரயில் என்றார் அவர். இவன் அச்சத்துடன், கால ரயிலா? அப்படின்னா எந்த ஊருக்கு போகுது என்றான். அவர் மீண்டும் புன்னகைத்தபடி, எந்த ஊருக்கும் போகாது, இது கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் மாறி மாறி பயணிக்கிற வண்டி. இப்ப நாம இருக்கிறது நிகழ்கால பெட்டி என்றார். அவனது அச்சம் அடிவயிற்றில் அமிலமாகவும் கைகளில் நடுக்கமாகவும் உருமாறத் தொடங்கியிருந்தது.
நடுக்கத்துடன், சார், நீங்க யாரு என்றான். இவன் குரல் இவனுக்கே கேட்கவில்லை. நானா கடவுள் என்றார் அதே சிரிப்புடன். இப்போது அச்சத்துடனும் திகிலுடனும் இனம் புரியாத ஒரு பரபரப்பும் இவனை ஆட்கொண்டது. அவரை மேலும் கீழும் பார்த்தான். அவரது தோற்றத்தை வர்ணிக்க மனதுக்குள் வார்த்தைகளை தேடிக்கொண்டிருந்த போது அவரே தொடர்ந்தார். என்னை வர்ணிக்க வீணா முயற்சி பண்ண வேணாம். பல நூற்றாண்டுகளா பல கவிஞர்கள் என் தோற்றத்தை வெவ்வேறு விதமாக வர்ணிச்சு பார்த்துட்டாங்க. நான் இருக்கிறதுல இல்லாதவன், இல்லாதவற்றில் இருக்கிறவன். எனக்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை. இப்போது இவனுக்கு அவரை சார் என்று அழைப்பதா, ஐயா என்று அழைப்பதா, அல்லது சாமி என்று அழைப்பதா என்று குழப்பமாக இருந்தது. என்ன எதுக்கு இந்த வண்டியில் ஏத்துனீங்க என்றான் பொதுவாக. ஏன்னா நீ ஒரு கவிஞன், எனக்கு குழந்தைகளையும் கவிஞர்களையும் ரொம்ப பிடிக்கும். இவன் கொஞ்சம் பயம் குறைந்து அவரை பக்தியுடன் பார்த்தான். நீ கவிஞங்கிறது மட்டும் காரணமில்லை, சாதாரணமாக எல்லாரும் எப்ப கடந்த கால நினைவுக்கு போவாங்க என்று கேட்டார். பதற்றத்தில் இவனுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. அவரே பதில் சொன்னார். எல்லோருக்கும் கல்யாண வீடு, மரண வீடு, பண்டிகை விழாக்கள் போன்றவற்றில் உறவினர்களையோ பால்யகால நண்பர்களையோ சந்திக்கும் போது பழையகால ஞாபகம் பளிச்சென்று நினைவுக்கு வரும். சரிதான் என்று இவனும் ஆமோதித்தான். ஆனா நீங்க கவிஞர்கள், படைப்பாளிகள் என்ன பண்றீங்க? ஒவ்வொரு நாளும் கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி கடந்த கால நினைவுக்கு போயிட்டு வர்றீங்க. அந்த அனுபவ கிடங்கு தான் உங்க படைப்புக்கான கச்சா பொருள். இவன் பிரமிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தான். அப்படி ஒவ்வொரு முறையும் நீங்கள் கடந்த காலத்துக்கு பயணிக்கிறப்ப காட்சிகள் சரியாக பிடிபடாமல் வார்த்தைகளில் கொண்டு வர கஷ்டப்படுறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்காகத்தான் இந்த கால ரயில் கவிஞர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டது. ஏன்னா கவிஞர்கள் காலத்தின் கண்ணாடிகள். இவன் பிரமிப்புடன், இந்த ரயிலில் என்ன விசேஷம் என்று கேட்டான். இடது பக்கம் போனால் ஒவ்வொரு பெட்டியும் கடந்த காலத்துக்கு கூட்டிகிட்டு போகும். முதல் பெட்டியில் 5 வயசு வரை உன் மனசில் பதிந்த காட்சிகளை நீ பார்க்கலாம். அடுத்த பெட்டி 5லேருந்து 10 வயசு வரைக்கும். இப்படி உன் நிகழ்கால வயசு வரை உன் மனசில் இருக்கிற கடந்த கால காட்சிகளை நீ திரும்பவும் பார்க்கலாம். வா போகலாம் என்றபடி கடவுள் எழுந்து நடக்க இவன் பின்தொடர்ந்தான். முதல் பெட்டிக்குள் நுழைந்தார்கள். முதல் 5 வயது வரை ஞாபகங்கள் கிளைடாஸ்கோப்புக்குள் நுழைந்த வளையல் துண்டுகள் போல இவனுக்கு வெவ்வேறு தோற்றங்களை காட்டின. சிறு குழந்தையாக தவழ்ந்தபடி ஒரு கட்டெரும்பின் பின்னால் சென்று கொண்டிருந்தான். அந்த எறும்பு தாழ்வாரம் கடந்து சுவரில் ஏறியது. இவனும் சுவரில் ஏற முயற்சித்து தலைகுப்புற விழுந்து அழுதான். யாரோ ஒரு பாட்டி ஓடி வந்து இவனை தூக்கி வெற்றிலை கரையுடன் முத்தம் கொடுக்கிறாள். அந்த பாட்டியை இவன் எங்கோ பார்த்திருக்கிறான். இது இவன் வீடுதானா? முதலில் இது இவனேதானா? ஏதோ ஒரு கோயில் திருவிழா. பட்டுப்பாவாடை சட்டையுடன் ஒரு சிறுமி ஓடுகிறாள். இவன் அவளது கொலுசு வேண்டுமென்று அடம் பிடிக்கிறான். முதுகில் சுளீர் என்று அடி விழுகிறது.
வித்தை காட்டுபவன் ஒரு கரடியுடன் நுழைகிறான். கதவுக்கு பின்பக்கம் ஒளிந்தபடி அந்த கரடியையும் அது செய்யும் வித்தைகளையும் இவன் பயத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறான். இப்படி ஒவ்வொரு காட்சியாக கொலாஜ் ஓவியம் போல் எதிரே தெரிந்து கொண்டிருக்க அவன் அம்மா இறந்து போன 4ஆம் வயதை அவசரமாக கடந்தபடி அடுத்த பெட்டிக்கு போகலாம் என்றான் கடவுளை பார்த்து. இவன் எண்ணத்தை புரிந்து கொண்ட கடவுள், அவ்வளவு சீக்கிரம் எந்த வழியையும் தாண்டி போயிட முடியாது என்று சொல்லியபடி இவனை அடுத்த பெட்டிக்கு அழைத்துச் செல்கிறார். நண்பர்களுடன் ஆற்றங்கரையில் கபடி விளையாடி கொண்டிருக்கிறான். மூச்சை பிடித்தபடி கோட்டை தொடுகையில் கீழே விழ இவன் முட்டி பெயர்ந்து ரத்தம் கொட்டுகிறது. நண்பன் மண்ணை அள்ளி ஊதி ஊதி காயத்தின் மேல் பூசுகிறான். மண்ணின் நிறத்தையும் தனக்குள் உள்வாங்கியபடி இரத்தம் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. வேறு ஒரு காட்சியில் நீச்சல் தெரியாத இவனை பையன்கள் கிணற்றுக்குள் தள்ளிவிடுகிறார்கள். தண்ணீரை குடித்தபடி மூச்சு திணறி மேலே வந்த இவன் தலைமுடியை செந்தில் பிடித்து இழுத்து படிக்கட்டில் அமர வைக்கிறான். கிணற்றின் செங்கல் பொந்திலிருந்து ஒரு பாம்பு எட்டி பார்க்கிறது. பள்ளி உணவு இடைவேளையில் KS சித்ராவுடன் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுகிறான். மண்ணில் நீர் குழைத்து செய்த இட்லிகளை அவள் ஆழம் நிலையில் எடுத்து கொடுக்க இவன் ருசித்து சாப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணணும் என்கிறான். அப்புறம் என்ன, அப்பா அம்மாவுக்கு முத்தம் கொடுக்கணும். இவன் மூளைக்குள் முதல் காதலும் முதல் காமமும் எட்டி பார்க்கின்றன. கடவுள் ஒரு கள்ளச் சிரிப்பை தன் முகத்தில் தழுவ விட்டபடி இவனை அடுத்த பெட்டிக்கு அழைத்துச் செல்கிறார். இப்போது 10ஆம் வகுப்பு படிக்கிறான். பள்ளியின் மைதானத்தில் அசோக மரத்தடியில் இவனுடன் அகஸ்டின் செல்லபாபு, கே கண்ணன், பாலாஜி எல்லோரும் அமர்ந்து பொதுத் தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கிறார்கள். இவன் ஐ ஓற்றுதிமை கன்றி, ஐ ஓற்றுதிமை கன்றி என்று மக்கடித்து கொண்டிருக்கிறான். அதை பார்த்த பாலாஜி இவன் தலையில் நறுக்கென்று குட்டியபடி, இப்படியா மக்கடிக்கிறது? எதையும் புரிஞ்சு படிக்கணும், அப்பத்தான் தெளிவாக மனசில் பதியும். உதாரணத்துக்கு H2னா என்ன? ஹைட்ரஜன். O2னா என்ன? ஆக்சிஜன். ரெண்டும் சேர்ந்தா H2O வரும். அதாவது வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணி. இப்போ படி H2 + O2 is equal H2O. இவன் சொல்லி பார்க்கிறான். மனதுக்குள் உடனே பதிகிறது. கடவுளுடன் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் போதே இவன் கண்களில் நீர் வந்துவிட்டது. இந்த பாலாஜி தான் பின்னாட்களில் 10ஆம் வகுப்பு முடித்து பாலிடெக்னிக் முடித்து திருமணம் முடித்து அடுத்த 6வது மாதத்தில் ஒரு விபத்தில் சிக்கி இறந்து போனவன். ஏய் பாலாஜி, இந்த பெட்டியிலே இரு, அடுத்த பெட்டிக்கு போனா நீ செத்து போயிருவ என்று இவன் உரக்க கத்தினான். கடவுள் இவன் தோளில் கை வைத்து, இந்த காட்சியை நீ தள்ளி இருந்து வேடிக்கை பார்க்கத்தான் முடியும், நீ சொல்றது அவனுக்கு கேட்காது. அப்புறம் இன்னொரு விஷயம், இது ஏற்கனவே போடப்பட்ட இரும்பு பாதை. இங்கே யாரோட மரணத்தையும் யாராலையும் தடுக்க முடியாது. வா, அடுத்த பெட்டிக்கு போகலாம் என்றார். அடுத்தடுத்த பெட்டிகளின் காட்சிகளில் இவன் மனம் ஒன்றாமல் ஏனோ பாரமாகவே இருந்தது.
பிரசன்னா பஸ் சர்வீஸ் புழுதி கிளப்பியபடி வருவது, முதன் முதலில் இவன் கல்லூரிக்குள் நுழைந்தது, இவன் எழுதிய முதல் காதல் கடிதம் கொடுக்கப்படாமல் காத்திருந்தது, கல்லூரி முடிந்து சினிமா ஆசையில் சென்னை வந்தது, பாலு மகேந்திரா சாரிடம் உதவி இயக்குநராக உலகப் படங்கள் பார்த்து தெரிந்தது, எழுத்தாளர் சுஜாதா இவனுடைய தூர் கவிதையை ஒரு மேடையில் வாசித்து காட்டி பரவசப்பட்டது, அறிவுமதி அண்ணனுடன் கலையரங்கங்களில் கைதட்டல் வாங்கியது, சீமான் அண்ணன் அறிமுகப்படுத்த முதல் பாடல் பதிவானது, இவன் மனைவியை பெண் பார்க்கச் சென்றது, அப்போதுதான் பிறந்த அணில் குஞ்சை போல் இருந்த இவன் மகனை ஒரு நர்ஸ் உள்ளங்கையில் கிடத்திய போது தன் இரத்தச் சூட்டை உணர்ந்தது என ஒவ்வொரு காட்சியிலும் இவன் திண்டாடிக் கொண்டிருந்தான். கடந்த காலத்தில் நுழைவது இவ்வளவு இன்பமா அல்லது இத்தனை துன்பமா, இல்லை இன்பம் கலந்த துன்பமா, இவனுக்கு சொல்ல தெரியவில்லை. நாம நிகழ்காலத்துக்கே திரும்பிடலாம் என்றான் கடவுளிடம். நிகழ்கால பெட்டிக்கு வந்ததும், இந்த பக்கம் இருக்கிறது எதிர்கால பெட்டி. 40 வயசுக்கு பிறகு உனக்கு என்ன நடக்கப் போகுதுன்னு தெரிஞ்சுக்க விருப்பமா? வண்டியை எதிர்பக்கமாக விட சொல்கிறேன் என்றார் கடவுள். வேணாம், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. வண்டியை நிறுத்த சொல்லுங்க, நான் இறங்கிக்கிறேன் என்றான். வண்டி நின்றது. இவன் இறங்கி ஸ்டேஷன் பெயர் பலகையை வாசித்தான். விழுப்புரம் ஜங்ஷன். தினமும் புதுசு புதுசாக ஏதாவது படைச்சுக்கிட்டே இரு, அதுதான் உன்னை தக்க வைக்கும் என்றார் கடவுள். இவன் புன்னகையுடன் அவருக்கு கையாட்டி விடை கொடுத்துவிட்டு அடுத்த மதுரை வண்டிக்காக காத்திருக்கத் தொடங்கினான். பகுதி 7. 5ஆம் வகுப்பு முடித்து காஞ்சிபுரத்தில் ஆந்திரசன் மேல்நிலைப் பள்ளியில் இவன் 6ஆம் வகுப்பு சேர்ந்தான். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியை கட்டிய ஆண்டர்சன் என்கின்ற வெள்ளைக்காரர் 1837ஆம் ஆண்டு கட்டிய கிறிஸ்தவ மிஷனரி பள்ளி அது. காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வித்துறை இயக்குநராக இருந்த நேத்து சுந்தரவடிவேலு படித்த பள்ளி. களிமண்ணாக உள்ளே நுழைந்த இவனை கவிஞனாக வனைத்து வெளியே அனுப்பியதில் அந்த பள்ளிக்கும் பெரும்பங்கு உண்டு. பள்ளி தொடங்கிய முதல் நாளன்று அப்பாவுடன் சைக்கிளில் சென்ற பயணம் நேற்று நடந்தது போல இப்போதும் இவன் நினைவில் நிற்கிறது. காக்கி ட்ரௌசர், வெள்ளை சட்டை, சிகப்பு டை அணிந்து ஷூ மாட்டி சைக்கிளின் பின் இருக்கையில் அமரும் வரை குதூகலமாகத்தான் இருந்தான். இவன் கிராமத்தை தாண்டியதும் அப்பா, நானும் இந்த ஸ்கூலில் தாண்டா படித்தேன். எங்கள் காலத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. இங்கிலீஷில் கேள்வி கேட்பாங்க, சமாளிச்சிருவியா என்று கேட்டார். இவன் மனதுக்குள் ஏவிலிருந்து இசட் வரை ஆங்கில எழுத்துக்களை சொல்லி பார்த்து கொண்டான். என்ன கேள்வி கேட்டாலும் இந்த 26 எழுத்துக்குள்ளதானே கேட்பாங்க என்று நினைத்தபடி தலையாட்டினான். ஆனால் வடக்கு மாட வீதி, செட்டி தெரு, ரங்கசாமி குளம், தேரடி வீதி, மூங்கில் மண்டபம் என்று ஒவ்வொரு இடத்தையும் சைக்கிள் கடந்து கொண்டிருக்கும் போது முன்பு படித்த கிராமத்து பள்ளியை பிரிந்த ஏக்கமும் புதிதாக சேரப்போகும் பள்ளியின் சூழல் குறித்த அச்சமும் இவனை பொன்வண்டாக்கி கழுத்தில் நூல் கட்டி அடிவயிற்றில் பயத்துடன் அந்தரத்தில் பறக்க விட்டு கொண்டிருந்தது.
இவன் பள்ளி இருந்த தாலுகா அலுவலக வளாகத்துக்குள் அப்பாவின் சைக்கிள் நுழைந்தது. இந்த பக்கம் வட்டாட்சியர் அலுவலகம், அதற்கு பக்கத்தில் காவல் நிலையம். காவல் நிலையத்துக்கு முன்பாக விபத்துக்குள்ளான நசுங்கிய கார்கள் மழையில் துருப்பிடித்து கிடந்தன. கூடவே மோட்டார் சைக்கிள்களும் மிதிவண்டிகளும். அந்த இரும்பு குவியலில் நசுங்கி கிடந்த ஒரு காரின் பலூன் போன்ற ஹாரனை இவனைப் போன்ற ஒரு யூனிஃபார்ம் அணிந்த ஒரு வளர்ந்த பையன் பீம் பாம் என்று அடித்து கொண்டிருப்பதை பார்த்து இன்டர்வல் கேப்பில் விளையாடுவதற்கு நல்ல ஓர் இடம் கிடைத்தது என்று இவன் சந்தோஷப்பட்டான். காவல் நிலையத்துக்கு அருகிலிருந்த நீதிமன்ற வாசலில் இரு கைகளிலும் விலங்கிடப்பட்டு லுங்கி கட்டிய ஒரு கைதி குத்துக்காலிட்டு அமர்ந்திருக்க, அந்த கைதியின் வாயில் பீடி ஒன்றை செருகி கான்ஸ்டபிள் ஒருவர் பற்ற வைத்து கொண்டிருந்தார். அந்த கைதி 2 இழுப்பு, இவர் 2 இழுப்பு என்று சாவகாசமாக பேசியபடி பீடி குடிப்பதை பார்க்கையில் இவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவன் கிராமத்தில் நண்பர்களுடன் விளையாடும் திருடன் போலீஸ் ஆட்டத்தில் திருடன் எப்போதுமே போலீசுக்கு எதிரி. இப்படியும் நடக்குமா என்று இவன் மீண்டும் ஆச்சரியப்பட்டான். நீதிமன்றத்துக்கு இடது பக்கம் தீயணைப்பு நிலையம், பக்கத்தில் கருவூலம், இவற்றுக்கு மத்தியில் இவன் பள்ளி இருந்தது. வாசலில் இறக்கிவிட்டுவிட்டு அப்பா சொன்னார், பத்திரமா போயிட்டு வா, சாயங்காலம் கேட்டில் வெயிட் பண்ணுறேன். மிகப்பெரிய இரும்பு கேட்டை கடந்து இவன் உள்ளே நுழைந்தான். எதிரில் தெரிந்த கட்டிடத்தின் சுவற்றில் பாதி அளவுக்கு தாடி வைத்திருந்த ஒருவரின் ஓவியத்தை வரைந்திருந்தார்கள். அதற்கு கீழே இருந்த வாசகத்தை இவன் எழுத்து கூட்டி படித்தான். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன். இவனுக்கு அந்த வாசகம் பிடித்திருந்தது. இவனை அறியாமல் முதுகில் மாட்டியிருந்த புத்தகப் பையை ஒருமுறை தொட்டு பார்த்து கொண்டான். அந்த ஓவியத்தில் வரைந்திருந்த நபரின் முகத்தில் ஒரு பெண் சாயல் இருந்தது. தீட்சண்யமான கண்களுடன் அந்த முகத்தில் தெரிந்த ஏதோ ஒரு கனிவு இவனுக்கு இவன் தாய் முகத்தை ஞாபகப்படுத்தியது. அவர்தான் இயேசு என்றும் கிறிஸ்தவர்களின் கடவுள் என்றும் பின்னாட்களில் இவன் அறிந்து கொண்டான். அந்த ஓவியத்துக்கு கீழே ஒரு பலகையில், இது என் பள்ளி, என் பள்ளி என்னால் பெருமை அடைய வேண்டும் என்று எழுதியிருந்தது. இவன் கர்த்தரின் கரங்களை பிடித்தபடி உள்ளே நடந்து போனான். பர்மாவிலிருந்து தேக்கு மரங்களை கப்பலில் கொண்டு வந்து சுண்ணம் அரைப்போரும் சுண்ணாம்பு இடிப்போரும் இரவு பகல் உழைக்க ஆண்டர்சன் துரை என்ற வெள்ளைக்காரர் கட்டிய கட்டிடம் இவன் முன் விரிந்தது. ஆங்கிலேயன் கட்டிய பள்ளி என்பதால் ஆங்கிலம் இவனுக்கு விரோதியாக இருந்தது. அச்சமும் பயமும் இவன் பாடங்களாக இருந்தன. பள்ளிக்கூடத்தை பற்றி நினைக்கையில் வகுப்பறைகளை விட வெளியே இருக்கும் மரங்களும் மைதானங்களும் தான் இவன் நினைவுக்கு வருகின்றன. இவன் பள்ளி மைதானத்தில் நட்டு வைத்த குடைகள் போல அசோக மரங்கள் வரிசையாக நின்றிருக்கும். அசோக மரத்து பழங்களுக்கும் நாவல் பழங்களுக்கும் 6 வித்தியாசங்கள் கண்டுபிடிக்கச் சொன்னால் ஆண்டவனால் கூட கண்டுபிடிக்க முடியாது. இரண்டின் நிறமும் வடிவங்களும் ஒரே கிளையில் கருவானவையோ என வியப்பளிக்க வைப்பவை.
மீசை வைத்து பெண்ணம்பெரிய மிதிவண்டியில் வரும் பெரிய வகுப்பு மாணவர்கள் முதல் நாள் பள்ளியில் நுழைந்த அன்று நாவல் பழம் என்று ஏமாற்றி அசோக பழத்தை கொடுத்து இவனிடம் இருந்து காசு பறித்தார்கள். முதன்முறையாக வகுப்பறை சொல்லித்தராத வணிகவியல் இவனுக்கு அறிமுகமானது. ஒருமுறை கள்ளச்சாராய கேன்களை கையகப்படுத்தி காவல் நிலையத்தின் வாசலில் வைத்து தீ ஊற்றி எரித்தார்கள். அந்த காற்றின் வாசம் வேதியியலை இவனுக்கு அறிமுகப்படுத்தியது. இப்படி இப்படி 5 பைசாவுக்கு 10 கடலைகள் கொடுக்கும் பாட்டிக்கடை கணிதத்தையும், உடைந்த அரசமரக் கிளை பொந்திலிருந்து அவ்வப்போது பகலில் எட்டி பார்த்து திரும்பவும் பொந்துக்குள் நுழையும் ஆந்தை விலங்கியலையும், ஆசிரியர்களிடம் நல்ல பெயர் எடுக்க கிராமத்து மாணவர்கள் கிளிப்பச்சை நிறத்தில் ஒடித்து வந்து நீட்டும் மூங்கில் களிகள் தாவரவியலையும், படம் வரைந்து பாகம் குறித்த கழிவறைகள் உயிரியலையும், மேல்கூரை கண்ணாடி சட்டத்திலிருந்து உள் நுழைந்து கரும்பலகையில் எழுதி கொண்டிருக்கும் சந்திரசேகர் மாஸ்டர் முதுகில் விழுந்து C is equal to 3x 108 metre per second வேகத்தில் பயணிக்கும் சூரிய வெளிச்சம் இயற்பியலையும், பள்ளிக்கு பின்புறம் பாலித்தீன் கவர்கள் மிதந்தோடும் செங்கழு நீரோடையின் பின்னணியில் ஒன்றிலிருந்து ஒரு கிளை பிரியும் ஒற்றையடி பாதைகள் புவியியலையும், முன்புக்கும் முன்பு 10ஆம் வகுப்பு தேர்வில் ஃபெயிலானதால் தூக்கு போட்டு இறந்த பழைய மாணவன் ஒருவனை பற்றிய வதந்திகள் வரலாற்றையும், as I am suffering from fever என்று தொடங்கி எழுத்துப்பிழையோடு எழுதப்படும் விடுமுறை கடிதங்கள் ஆங்கிலத்தையும் அறிமுகப்படுத்தின. எல்லோருக்கும் போலவே இவனுக்கும் இவன் பள்ளி வகுப்புக்கு வெளியேதான் பாடங்களை கற்றுத்தந்தது. ஆயினும் என்ன, கற்றுத்தர மட்டுமா பள்ளிகள்? பள்ளி பற்றி நினைக்கையில் +2 படிக்கையில் இதே ஆனந்த விகடனில் இவன் எழுதிய கவிதை இவனுக்கு ஞாபகம் வருகிறது. பள்ளி என்ற தலைப்பிலான அந்த கவிதை. தண்டவாளத் துண்டு காற்றில் ஒளியெழுப்ப ஆரம்பம் அதன் இயக்கம். நீராரும் கடலுடுத்த பாடத் தொடங்குகையில் டியூசன் எடுத்த களைப்பில் கொட்டாவி விடும் ஆசிரியர்கள், மரபெஞ்சில் பெயர் செதுக்கி முத்திரை பதிக்கும் மாணவர்கள், இன்ஸ்பெக்ஷனுக்காய் வாங்கிய கட்டுரை நோட்டு அட்டையுடன் காத்திருக்க பாடத்தில் இல்லாத பாலியல் கல்வி பாத்ரூமில். யாரும் மெனக்கடாமலேயே வருடந்தோறும் உருவாகிறார்கள் சில அறிவாளிகளும் முட்டாள்களும். இவன் அறிவாளியா முட்டாளா என்று இவனுக்கு தெரியாது. சில வருடங்களுக்கு முன்பு இவன் பள்ளியில் நடந்த தமிழ் மன்ற தொடக்க விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக இவனை அழைத்திருந்தார்கள். துருப்பிடித்த பள்ளியின் இரும்பு கிராதி கேட்டினை திறந்து இவனை வரவேற்றார்கள். முன்பு ஒவ்வொரு முறையும் அதை கடந்து உள்ளே நுழையும் போதும் அடிவயிற்றிலிருந்து மேலெழும் ஒரு பயம் தன் பழைய பாசத்துடன் மேலே வந்தது. பரிசுத்த ஆவியின் பெயரால் இவன் பள்ளிக்குள் நுழைந்தான். காலை பிரார்த்தனை நேரத்தில் ஜெபம் செய்வோம் என்ற குரல் கேட்டு எத்தனை முறை மண் தரையில் முட்டி போட்டிருப்பான். அந்த மண் துகள்கள் இன்று எங்கு போய் உதிர்ந்தன?
இதோ 10ஆம் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதப்போகும் மாணவர்களை உமது பாதத்தில் ஒப்படைக்கிறோம் எமது ராஜா. அவர்கள் படித்தது மனதில் பசுமரத்தில் அடித்த ஆணிபோல் பதியவும் அவர்களால் நமது பள்ளி மேலும் மேலும் உயரவும் ஆசீர்வதியும் எம் ராஜா என்கின்ற பால்பாண்டி மாஸ்டரின் குரலும் அதைத் தொடர்ந்து ஒலிக்கின்ற ஆத்மமே என் முழு உள்ளமே என்ற பாடலும் காற்றின் அலைகளில் கரையாமல் ஒலிக்கின்றன. பள்ளியின் அப்போதைய தலைமை ஆசிரியரும் சிறந்த சிறுகதை எழுத்தாளருமான ஆ. எக்பர்ட் சச்சிதானந்தம் நிகழ்ச்சியை தலைமை தாங்க, இவன் தமிழாசிரியர்களான புலவர் வே. கணேசன், சாலமன் ஜெயக்குமார் வாழ்த்துரை வழங்க விழா முடிந்தது. மாணவர்கள் விடைபெற்று போனபின் மாலையில் இவன் படித்த ஒவ்வொரு வகுப்பிலும் மீண்டும் நுழைகிறான். ஆதி கருவறையின் இருளும் ஒளியும் கலந்த அறைகள். 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் நுழையும் போது மட்டும் இவனை அறியாமல் தேகம் சில்லிடுகிறது. அதோ இவன் அமர்ந்து எழுதிய பர்மா தேக்கு மேஜை. மீண்டும் இவன் பால்ய வயதுக்குள் சென்று காக்கி கால் சட்டையும் வெள்ளை சட்டையும் அணிந்து அமர்கிறான். ஃப்ரில் இங்கு கரைபடிந்த பழைய மேஜையில் இவன் எப்போதோ உணவு இடைவேளையின் போது காம்பஸ் முனைகளால் கிறுக்கிய NMK என்ற எழுத்துகள் இன்னும் அழியாமல் இருக்கின்றன. ஒரு கணம் இனம் புரியாத உணர்வுக்குள் மூழ்கி திரும்புகிறது மனது. ஏதோ இவன் தொலைத்த பால்யத்தின் மிச்சம், 10 வயதுகளின் ஒரு துண்டு. இவன் கடவுளாக இருந்தபோது இவனுக்குள் இருந்த சாத்தான் உரித்த பாம்பு சட்டை. எல்லோரும் வழியனுப்ப பள்ளியை விட்டு வருகையில் தாலுகா ஆபீஸ் மைதானத்தில் அதே பழைய காசி அண்ணன் கொஞ்சம் முதிர்ந்த தோற்றத்துடன் ஐஸ் விற்று கொண்டிருந்தார். எத்தனையோ முறை அவரிடம் கடன் சொல்லி குச்சி ஐஸும் சேமியா ஐஸும் வாங்கி சாப்பிட்டிருக்கிறான். காரை விட்டு இறங்கி இவனை அறிமுகப்படுத்திக் கொண்டான். அவர் முன் நிழலாடிய பல பிஞ்சு முகங்களில் இவன் முகமும் பெயரும் ஞாபகத்துக்கு வரும் என்று எப்படி இவன் எதிர்பார்க்க முடியும்? அண்ணே, ஒரு சேமியா ஐஸ் கொடுங்க என்றான். அதெல்லாம் இப்போ யார் தம்பி கேட்குறாங்க? மேங்கோ ஆரஞ்சு ரெண்டு தான் இருக்குது, உனக்கு என்ன வேணும் என்றார். ஒரு மேங்கோ கொடுங்கண்ணே என்று கூறி 100 ரூபாயை நீட்டினான். கொடுத்த ரூபாயை திரும்பி தந்துவிட்டு, சினிமாவில் பாட்டெல்லாம் எழுதுறேன்னு சொல்கிற அண்ணனை மறக்காமல் வந்து ஐஸ் கேட்டவாரு, அது ஒன்றே போதும் தம்பி, காசு பணமெல்லாம் வேணாம் என்று சொல்லிவிட்டு தன் முன் இருந்த ஐஸ் பெட்டிக்குள் குனிந்தார். அதில் காலம் கட்டி கட்டியாக உறைந்து கிடந்தது.